வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம அடினியம் செடிகளுக்கான தேவையில்லாத வேர்களை எப்படி வெட்டி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி தேவையில்லாத வேர்களை நம்ம ஏன் வெட்டி எடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த செடி பாருங்கள், நான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரீபாட் பண்ணதுங்க. அப்போ வந்து ஒரு நல்ல மழை நேரத்தில் இதை ரீபாட் பண்ண வேண்டியது இருந்ததுங்க. அதனால் நான் வந்து அப்படியே அப்ரூட் பண்ணி வேர்கள் எதுவுமே வெட்டாமல் அப்படியே வச்சுட்டேங்க. இது நம்ம ஏன் இந்த தேவையில்லாத வேர்களை இப்போ நம்ம வெட்டுறோம் அப்படின்னா, இந்த வேர்கள் வந்து இதுவுமே சத்துக்களை எடுத்துக்கிறோங்க. அப்போது இந்த செடிகளுக்கு தேவையான சத்தில் இந்த தேவையில்லாத வேர்களுமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வேர்களை நம்ம வெட்டி எடுக்கும்போது செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் வந்து நேரடியாக கிடைக்கும்போது அந்த கேடக்ஸ் வந்து நமக்கு வேகமாகவே பெருசாக வருங்க. அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து இந்த கேடக்ஸை சுற்றி இருக்கிற இந்த தேவையில்லாத வேர்களை வெட்டி எடுத்துட்டோன்னா நமக்கு செடியுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த ரெண்டு காரணங்களுக்காகவும் தான் நம்ம இந்த வேர்களை வெட்டி எடுக்கிறோம். இப்போது இதில் எதெல்லாம் தேவையில்லாத வேர்கள் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ இருக்குது பாருங்கள், அந்த கேடக்ஸுக்கு மேலே இருக்கிற இந்த வேர்கள் எல்லாமே நம்ம வந்து வெட்டி எடுத்துடலாங்க. இதெல்லாம் பாருங்கள், மேலே வளைஞ்சு மேல் நோக்கி போயிட்டுருக்கு. இதெல்லாம் தேவையில்லை. இந்த வேரையுமே வெட்டி எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த கீழே இருக்கிற சின்ன வேராகட்டும், இல்லை இந்த பின்பக்கம் வர இந்த வேருமே தேவையில்லைங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து மண்ணிலேருந்து சைடில் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் கேடக்ஸுக்கு மேலே இருக்கிற வேர்களையுமே நம்ம வந்து எடுத்துடலாங்க. இந்த கீழே இருக்கிற இந்த வேர் வந்து நம்ம எடுக்க வேண்டியது இல்லைங்க. ஏன்னா இது வந்து பாருங்கள் மண்ணுக்குள்ளே கீழ் நோக்கி போகுது. இதுவுமே வந்து நமக்கு இந்த தேவையில்லாத வேர்களை வெட்டிட்டு இதை நம்ம வச்சு வளர்க்கும் போது இது வேகமாகவே இந்த வேரும் பெருசாகும். நமக்கு வந்து அந்த கேடக்ஸ் வந்து கொஞ்சம் பருமனாக பெருசாக பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போது இந்த மற்ற தேவையில்லாத வேர்களை நம்ம வெட்டி எடுத்துடலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு சுத்தமான பிளேடு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி சின்ன வேர்களை வெட்டுறதுக்கு வந்து நம்ம கத்தி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கத்தி வந்து நீளமாக இருக்கிறதால இந்த மாதிரி நம்ம கத்தி வச்சு வெட்டும்போது என்ன ஆகும்னா, தேவையில்லாமல் மற்ற இடங்களில் வந்து அந்த காயங்கள் வந்து படுங்க. அப்போ வந்து தேவையில்லாத கேடக்ஸில் வந்து காயங்கள் வந்து அதில் வந்து நமக்கு தண்ணி இது பட்டதுன்னா அந்த காயங்கள் வந்து அழுகி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பிளேடு வச்சு நம்ம வெட்டும்போது அந்த வேர் பகுதியில் மட்டும் கரெக்டாக நம்ம வெட்டி எடுக்கலாம். பாருங்கள், நான் இந்த வேர்களை அறுக்கிறதுக்காக இந்த புது பிளேடு எடுத்துருக்குறேங்க. இதை வச்சு இப்போ நம்ம வந்து தேவையில்லாத வேர்களை அறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த வேர்களை நம்ம அறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா சமமாக இருக்கிற மாதிரி அறுத்து எடுத்துக்கணும். நம்ம கொஞ்சம் வந்து விட்டுட்டு அறுத்தோன்னா திரும்ப அந்த இடங்களில் வேர்கள் வந்துருங்க, திரும்ப வந்து வந்துக்கிட்டு இருக்கும். இந்த வேர்களையுமே இப்போது நம்ம பிளேடு வச்சு அறுக்கிறதால பாருங்கள், நமக்கு அந்த வேர் மட்டும்தான் அறுபடும். அந்த இடத்துல கூட காயங்கள் வருங்க. அதையுமே நம்ம வந்து சாப் பவுட்ரு வச்சு நம்ம சரி செஞ்சுக்கலாம். இந்த சின்ன வேர் கூட நம்ம வந்து அறுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி நம்ம தேவையில்லாத வேர்கள் எல்லாமே எங்கெல்லாம் தேவையில்லாத வேர்கள் இருக்கோ அதை நம்ம நல்லா கவனித்து பார்த்துட்டு அறுத்து எடுத்துக்கலாம். இது பாருங்கள், இங்கே கூட ஒரு வேர் இருக்குது பாருங்கள், இதையுமே அறுத்து எடுத்துக்கலாம். இந்த கீழே உள்ள கேடக்ஸில் பாருங்கள், இந்த சின்ன வேர்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே அறுத்து எடுத்துக்கலாங்க. கவனமாக அறுத்து எடுக்கணுங்க, மற்ற இடங்கள்லாம் பற்றாத மாதிரி அறுத்து எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த கீழே உள்ள வேர்களில் இந்த சின்ன சின்ன வேர்கள் இருக்குல்ல, இது எல்லாமே நம்ம வந்து அறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த சின்ன வேர் கூட இதில் பாருங்கள், இந்த வேர் வந்து சின்ன வேராக தான் தனியாக வருது. இதையும் கூட நம்ம அறுத்து விட்டுறலாம். இந்த ஒரு வேர் மட்டும் நமக்கு நல்லா பெருசாக வரும் சேர்த்து. இப்போ இந்த வேரை நம்ம வந்து முழுசாக அறு அறுத்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா மேலே வந்து அந்த கேடக்ஸில் ஒரு நல்ல காயம் வந்துருங்க. அப்போ என்ன ஆகும்னா அதை அந்த இடத்துல வந்து தண்ணி படும்போதெல்லாம் ஏதாவது பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வே வேர் பாருங்கள், நம்ம அறுத்தது இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வந்து நல்லா சமமாக அறுத்து விட்டுறணும். இந்த மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்குது பாருங்கள் வேர் பகுதி, அது வந்து திரும்பவும் அந்த இடத்துல வேர்கள் வந்து முளைச்சி வரும். அதனால்
பாருங்கள், நான் சாஃப் பவுடர் வந்து கலந்து வச்சுருக்கிறேங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து வச்சுருக்கிறேன். இது வந்து பாக்கு மட்டையில் செஞ்ச ஒரு கப்பு தாங்க. இது வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுக்கிறலாம் அப்படிங்கிறனால இதில் எடுத்துருக்கிறேன். ஒரு ப்ரெஷ் வச்சு கலந்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ப்ரெஷ் வச்சு நம்ம காயங்கள் இருக்கிற இடத்துல எல்லாமே நம்ம வந்து சாஃப் பவுடர் அப்ளை பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி காயங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாமே நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இது நமக்கு யாராவது வீடியோ எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணோன்னா நல்லா இருக்குங்க. இதை நானே வீடியோ எடுத்து பண்ணுறதால கொஞ்சம் வந்து இங்கே பார்த்துக்கிட்டே செய்கிறதுனால அந்த கை வந்து எங்கே போகுது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. எங்கெல்லாம் நமக்கு காயங்கள் தெரியுதோ நம்ம அறுத்து விட்டுருக்குறோமோ அங்கே எல்லாமே நம்ம இந்த சாஃப் பவுட்ரு வந்து அப்ளை பண்ணி வச்சிடணுங்க. பின்பக்கமும் நம்ம அறுத்துருக்குறோம் பாருங்கள். இங்கேயுமே சாஃப் பவுட்ரு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நான் வந்து அப்ரூட் பண்ணி ரீபாட் பண்ணுறதுக்காக ஒரு செடி எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம எப்படி தேவையில்லாத வேர்கள் வந்து வெட்டலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒரு நார்மல் சிங்கிள் பெட்டல் தாங்க. இதில் வந்து பர்பிள் அடுக்கு வந்து நான் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். இதோட கேடக்ஸ் பாருங்கள், நல்ல உருண்டையாக அழகாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த அளவுக்கு இது வந்து மண்ணில் இருந்ததுங்க. இப்போது நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, அடுத்து நம்ம ரீபாட் பண்ணும்போது கொஞ்சம் மேலே தூக்கி தான் நம்ம வைக்கணும். அடினியம் செடியோட ஒரு சிறப்பே அதுதாங்க. கொஞ்சம் நம்ம கே இந்த கேடக்ஸ் வந்து கொஞ்சம் மேலே தெரிகிற மாதிரி அடுத்தடுத்து தூக்கி வச்சுக்கிட்டே வரணும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு வந்து மண்ணுக்குள்ளே இருக்கிற மாதிரி வைக்க போகிறோம். அப்போது இதுக்கு மேலே இருக்கிற இந்த தேவையில்லாத வேர்கள் எல்லாமே நம்ம வெட்டி எடுத்துடலாம். இந்த மூணு வேர்கள் மட்டும் நம்ம இருக்கிற மாதிரி வச்சுக்கலாங்க. இந்த மூணு வேர்களில் கூட இந்த சின்ன வேர் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, எடுத்துடலாம். அது இந்த வேர் எல்லாமே இந்த வேர் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த வேர் கூட கட் பண்ணிடலாம். இந்த மூணு பெரிய வேர்கள் மட்டும் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இதை நான் உங்களுக்கு அறுத்துட்டு சேஃப் பவுடர் அப்ளை பண்ணிவிட்டு காமிக்கிறேங்க. அப்புறம் கீழே பாருங்கள், இது வந்து லேசாக வந்து கருப்பாக தெரியுது பாருங்கள். இது மண்ணில் லேசாக அழுக ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். நல்ல வேளையாக நான் தற்செயலாக எடுத்தது. நம்ம இதை அப்படியே விட்டுருந்தோன்னா இந்த அழுகல் வந்து அப்படியே பரவி வந்திருக்கும். இப்போது இதை நான் வந்து இந்த ரெண்டு அழுகுன வேரையுமே கொஞ்சம் அந்த அழுகுன பாகம் வரை வெட்டிட்டு தேவையில்லாத எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வெட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் தேவையில்லாத வேர்கள் எல்லாமே வெட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ பார்க்கும்போதே தெரியும் முதல்ல எந்த அளவுக்கு வந்து அந்த கேடக்ஸோட வடிவமே தெரியாத அளவுக்கு வேர்கள் இருந்தது பாருங்கள். இப்போது இதில் வந்து நம்ம சாஃப் பவுடர் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இது கீழே பாருங்கள், இந்த அழுகுன பாகங்கள் கூட வெட்டி எடுத்தாச்சுங்க. அந்த கருப்பான பகுதி இருக்கிற வரை வெட்டி எடுத்தாச்சு. இதிலேருந்து பாருங்கள், ஒரு பால் மாதிரி சுரக்குது. இது இந்த மாதிரி தான் வரும் நம்ம அடினியம் வேர்கள் அறுத்தோன்னா. இப்போது இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு சாஃப் பவுடர் வந்து வச்சு அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போது இதில் நம்ம வந்து அறுத்த இடங்கள்ல எல்லாமே சாஃப் பவுடர் வந்து அப்ளை பண்ணியாச்சுங்க. இப்போ பாருங்கள், அந்த கேடக்ஸோட அந்த உருண்டை வடிவம் வந்து அழகாக தெரியுது. இதை நம்ம வந்து உடனே ரீபாட் பண்ணக்கூடாதுங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அஞ்சுலேருந்து ஒரு வாரம் வந்து நிழலில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ரீபாட் பண்ணலாம்.
இந்த செடி வந்து நம்ம ஏற்கனவே வந்து பாட் பண்ணி தாங்க வச்சுருக்கிறோம். அதனால் இது வந்து ஒன்றும் செய்யாது. ஆனால் இந்த செடிக்கு வந்து இந்த மாதிரி பாட் பண்ணி வச்ச செடியில் நம்ம கிளைகள் வெட்டினாலோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வேர்கள் அறுத்தாலோ ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாங்க. ஒரு நாள் முன்னாடியே கூட நீங்கள் தண்ணி ஊற்றாமல் வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போது இதை எடுத்துகிட்டு போய் நம்ம நல்ல வெயிலில் வச்சுக்கலாங்க. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக தான் இதை நான் உள்ளே வச்சுருக்கிறேன். இப்போ இதை நான் எடுத்து நல்ல வெயில் படுற இடத்துல வச்சுருவேங்க. இன்றைக்கி வீடியோவில் அடினியம் செடிகளை தேவையில்லாத வேர்களை நம்ம எப்படி வெட்டி எடுக்கலாம் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் மறக்காமல் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.